வணக்கம் நண்பர்களே, நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம தளபதி விஜயும் நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்தும் நேரடியாக மோதிய திரைப்படங்கள் என்னென்ன, இதில் யார் படம் அதிகமான வசூலை பார்த்துருக்கு, யார் படம் அதிகமாக வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் முதல் மோதிய திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா 1993 டிசம்பரில் நம்ம விஜய்க்கு செந்தூர பாண்டி, நம்ம பிரசாந்துக்கு கிழக்கே வரும் பாட்டு. கிழக்கே வரும் பாட்டு எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. ஆனால் நம்ம கேப்டன் கூட விஜய் சேர்ந்து நடித்த செந்தூர பாண்டி திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்றது நம்ம விஜய் தான். அடுத்து 1994 ஜூலைல நம்ம விஜய்க்கு ரசிகன், நம்ம பிரசாந்துக்கு கண்மணி. கண்மணி திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. இப்படி ஒரு படம் இருக்கு அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா நம்ம விஜய் நடிப்புல வெளிவந்த ரசிகன் திரைப்படம் 100 நாட்கள் மேல ஓடி வசூல் ரீதியா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம விஜய் தான். அடுத்து 1995ஆம் வருஷம் நம்ம பிரசாந்துக்கு ஆணழகன், நம்ம விஜய்க்கு தேவா. ஆணழகன், தேவா இந்த ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னா 100 நாட்கள் மேல ஓடி வசூல் ரீதியா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச திரைப்படங்கள் தான். ரசிகர் மத்தியிலும் இன்னைக்கும் இந்த படங்களை கொண்டாடி தான் வராங்க. இந்த முதல்ல வின் பண்றது பிரசாந்த், விஜய் ரெண்டு பேருமே தான். அடுத்து 1996 பிப்ரவரி மாதம் நம்ம விஜய்க்கு பூவே உனக்காக, நம்ம பிரசாந்துக்கு கல்லூரி வாசல். நம்ம தல அஜித், பிரசாந்த் இவங்க நடிப்புல வெளிவந்த கல்லூரி வாசல் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. ஆனா விஜய் நடிப்புல வெளிவந்த பூவே உனக்காக திரைப்படம் 200 நாட்கள் மேல ஓடி வசூல் ரீதியா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம விஜய் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 1997 ஜனவரி மாசத்துல நம்ம பிரசாந்துக்கு மன்னவா, நம்ம தளபதிக்கு காலமெல்லாம் காத்திருப்பேன். காலமெல்லாம் காத்திருப்பேன் திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை பெறல. ஆனா மன்னவா திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டா அமைஞ்சது. அதாவது வசூல் ரீதியா வெற்றி அடைஞ்ச திரைப்படம் தான் மன்னவா. இந்த முதல்ல வின் பண்றது பிரசாந்த் தான். அடுத்து 1998 ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு நினைத்தேன் வந்தாய், நம்ம பிரசாந்துக்கு ஜீன்ஸ். இந்த ரெண்டு படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாமே சூப்பர் ஹிட்டாக அமைஞ்சது. அதே போல் இந்த ரெண்டு படங்களுமே 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக வெற்றி பெற்றிருக்கு. இருந்தாலும் இந்த ரெண்டு படங்களில் கம்பாரிசன் பண்ணீங்கன்னா நினைத்தேன் வந்தாய் காட்டிலும் சங்கர் இயக்கத்தில் பிரசாந்த் நடிப்பில் வெளிவந்த ஜீன்ஸ் திரைப்படம் அதிகமான வசூலை பார்த்துருக்கு. அதனால இந்த முதல்ல வின் பண்ணுறது நம்ம பிரசாந்த் தான். அடுத்து 1998ஆம் வருஷம் ஆகஸ்ட் மாசத்துல நம்ம பிரசாந்துக்கு கண்ணெதிரே தோன்றினால், நம்ம தளபதிக்கு நிலாவே வா. நிலவே வா திரைப்படம் நம்ம தளபதிக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் பிரசாந்த் நடிப்புல வெளிவந்த கண்ணெதிரே தோன்றினால் திரைப்படம் 100 நாட்கள் மேல ஓடி வசூல் ரீதியா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்றது நம்ம பிரசாந்த் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா 1999ஆம் வருஷம் மார்ச் மாசத்துல நம்ம தளபதிக்கு என்றென்றும் காதல், நம்ம பிரசாந்துக்கு பூமகள் ஊர்வலம்.
என்றென்றும் காதல், பூமகள் ஊர்வலம் இந்த ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. அதனால இந்த முதல்ல யாருக்கும் வெற்றியும் இல்லை, தோல்வியும் இல்லை. அடுத்து அதே வருஷம் செப்டம்பர் மாசத்துல நம்ம தளபதிக்கு மின்சார கண்ணா, நம்ம பிரசாந்துக்கு ஜோடி. மின்சார கண்ணா திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியே பெறல. ஆனா ஜோடி திரைப்படத்துல எல்லா சாங்குமே சூப்பர் ஹிட்டா அமைஞ்சது. அதே போல படமும் 100 நாட்கள் மேல ஓடி வசூல் ரீதியா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்றது நம்ம பிரசாந்த் தான். அடுத்து 2000 ஜனவரியில பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு கண்ணுக்குள் நிலவு, நம்ம பிரசாந்துக்கு குட்லக். குட்லக் திரைப்படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வெற்றியே பெறல. நம்ம தளபதி நடிப்பில் வெளிவந்த கண்ணுக்குள் நிலவு திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. அதாவது வசூல் ரீதியாக வெற்றி பெற்ற திரைப்படம் தான் கண்ணுக்குள் நிலவு. இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம தளபதி தான். அடுத்து 2000 மேல பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு குஷி, நம்ம பிரசாந்துக்கு அப்பு. அப்பு திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைந்தது. ஆனால் தளபதி நடிப்பில் வெளிவந்த குஷி திரைப்படம் 175 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம தளபதி தான். அடுத்து 2001 ஜனவரியில் பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாந்துக்கு பிரியாத வர வேண்டும், நம்ம தளபதிக்கு ஃப்ரெண்ட்ஸ். பிரியாத வர வேண்டும், ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரெண்டு படங்களுமே பார்த்தீங்கன்னா 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக வெற்றி அடைஞ்ச திரைப்படங்கள் தான். ஆனால் ரெண்டு படத்தோட கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா பிரியாத வர வேண்டும் திரைப்படத்தை காட்டிலும் ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம் அதிகமான வசூலை பார்த்துருக்கு. அதனால இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம தளபதி தான். அதே வருஷம் நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாந்துக்கு மஜ்னு, நம்ம தளபதிக்கு ஷாஜகான். ஷாஜகான், மஜ்னு இந்த ரெண்டு படத்தையும் பார்த்தீங்கன்னா சாங்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பர் ஹிட்டா அமைஞ்சது. அதே போல இந்த இரண்டு படங்களுமே 100 நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம் தான். இந்த முதல்ல ரெண்டு பேருக்குமே வெற்றி தான். அடுத்து 2002 ஏப்ரல்ல பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு தமிழன், நம்ம பிரசாந்துக்கு தமிழ். தமிழ் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக தான் அமைஞ்சது. ஆனால் தமிழன் திரைப்படம் 100 நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் தளபதிக்கு அமைஞ்சது. இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம தளபதி தான். அதே வருஷம் டிசம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு வசீகரா, நம்ம பிரசாந்துக்கு விரும்புகிறேன். விரும்புகிறேன் திரைப்படம் ஷூட்டிங்லாம் முடிச்சு ரொம்ப வருஷம் கழிச்சு தான் ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் எதிர்பார்த்த வெற்றியே பெறல. ஆனால் விஜய் நடிப்பில் வெளிவந்த வசீகரா திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில அமோக வரவேற்பு பெற்று அதிகமான வசூலை பார்த்த திரைப்படம். இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம தளபதி தான். அடுத்து 2003 செப்டம்பர்ல நம்ம பிரசாந்துக்கு வின்னர், நம்ம தளபதிக்கு திருமலை. வின்னர் படத்துல காமெடி எல்லாமே சூப்பர் ஹிட்டா அமைஞ்சது. ஆனா இந்த படம் அந்த நேரத்துல ஒரு ஆவரேஜ் ஹிட்டா தான் அமைஞ்சது. ஆனா தளபதி நடிப்புல வெளிவந்த திருமலை திரைப்படம் 100 நாட்கள் மேல ஓடி ரசிகர் மத்தியில அமோக வரவேற்பு பெற்றது. இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம தளபதி தான். அடுத்து 2004 ஜூலை மாசம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு மதுரை, நம்ம பிரசாந்துக்கு ஷாக். ரொம்பவே திகிலோட ரிலீஸ் ஆன ஷாக் திரைப்படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டா அமைஞ்சது. ஆனா நம்ம தளபதி நடிப்புல வெளிவந்த மதுரை திரைப்படம் 150 நாட்கள் மேல ஓடி ரசிகர்கிட்ட அமோக வரவேற்பு பெற்றது. இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம தளபதி தான். 2005 ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு திருப்பாச்சி, நம்ம பிரசாந்துக்கு ஆயுதம். ஆயுதம் திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியே பெறல. ஆனால் நம்ம தளபதி நடிப்பில் வெளிவந்த திருப்பாச்சி திரைப்படம் 200 நாட்கள் மேலே ஓடி வசூல வாரி குவிச்ச திரைப்படம் தான் திருப்பாச்சி. இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம தளபதி தான். அதே வருஷம் பிப்ரவரி மந்த் பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாந்துக்கு லண்டன், நம்ம தளபதிக்கு சுக்ரன். சுக்ரன் படத்துல நம்ம தளபதி கெஸ்டோல தான் நடிச்சிருந்தாரு. இந்த படம் ஒரு ஆவரேஜ் ஹிட்டா அமைஞ்சது. அதே போல பிரசாந்த் நடிப்புல வெளிவந்த லண்டன் திரைப்படமும் ஒரு ஆவரேஜ் ஹிட்டா அமைஞ்சது. இந்த முதல்ல யாருக்கும் வெற்றி இல்லை. அடுத்து 2007 ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு போக்கிரி, பிரசாந்துக்கு தகப்பன் சாமி அடைக்கலம். பிரசாந்த் நடிப்புல வந்த இந்த ரெண்டு படங்களுமே மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. ஆனா நம்ம தளபதி நடிப்புல பிரபுதேவா இயக்கத்துல வெளிவந்த போக்கிரி திரைப்படம் 100 நாட்கள் மேல ஓடி ரசிகர்கிட்ட அமோக வரவேற்பை பெற்றது. இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம தளபதி தான். அடுத்து 2018 தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிரசாந்துக்கு ஜானி, நம்ம தளபதிக்கு சர்க்கார். ஜானி திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியே பெறல. ஆனால் சர்க்கார் திரைப்படம் வசூல் ரீதியாக அதிகமான கலெக்ஷன் பார்த்து ரசிகர்கிட்ட அதிகமான வரவேற்பு பெற்ற திரைப்படம் தான் சர்க்கார். இந்த முதல்ல வின் பண்றதும் நம்ம தளபதி தான். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி டபுள் ஆக்ஷனாகவும் முக்கிய கதாபாத்திரத்தில் பிரசாந்தும் சேர்ந்து நடித்த திரைப்படம் தான் கோட்டு. இந்த படம் கிட்டத்தட்ட 125 கோடி மேலே வசூலை பார்த்துருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த நடிகர் நடித்த திரைப்படம் ஒன்னாலும் ஓடாவிட்டாலும் நம்ம வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் சாப்பிட முடியும், முன்னேற முடியும் அப்படின்றத மனசில் வச்சுங்க. இந்த வீடியோ ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான். அதனால இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.